குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வந்து புத்தாண்டு, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு தமிழ் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வந்து இந்த தமிழ் வருடத்தின்படி கணிப்பு இருக்கும் இல்லையா, இந்த வருடம் எப்படி இருக்கும்ட்டு. ஏன்னா எல்லாரும் ஆங்கில வருடத்தை வச்சே பார்த்துட்டு இருக்கிறாங்க, பாபா வாங்க நாஸ்ட்ராடமஸ் கணிப்புன்ட்டு.
ஆமா.
ஸோ தமிழ் வருடத்தை வைத்து கணிப்பு வந்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா ஆமா.
ஸோ அதை பற்றி ம் அதை பற்றி சொல்லுங்க.
ஆமா, தமிழ் வருடம். ஆமா, இன்னைக்கு விஸ்வாவசு வருடம். இன்னைக்கு விஸ்வாவசு வருடம் ஆரம்பிச்சிருக்கு. தமிழ் வருஷம் 39வது வருஷம். 60 வருஷத்துல 39 ஆகுது.
ம்
அந்த 60 வருஷம் தான் திருப்பி திருப்பி அதே பேர், 60 பேர் தான் மாறி மாறி அந்த சைக்கிள் வந்துகிட்டே இருக்கும்.
ம் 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 ம்
இது இடைக்காடர் சித்தர் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு பேர் ஒரு ஒரு வருஷத்துக்கு வச்சு வெண்பா, ஒரு ஒரு வருஷத்துக்கும் அந்த வருஷத்துக்குள்ள வெண்பான்னு ஒண்ணு பாடியிருக்கிறாங்க.
ம் ம்
அதுபடி பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து விவசாயம் செழிக்கும். ஆனா குழந்தைகள் கொஞ்சம் பாத்துக்கணும். அந்த வெண்பால உள்ள மீனிங் மட்டும் சொல்றேன். குழந்தைகள் வந்து நிறைய பிறக்கிறதும் அது உடனே இறக்குறதும் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
குழந்தைகளுக்கு வியாதிகள் வரும்.
ஆகாத வருடம். ம்
ஆகாத வருடம்.
ம்
பொதுவா இந்த மாதிரி நெருப்புனாலையும் நீர்னாலையும் கொஞ்சம் அழிவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது வந்து இந்த வருஷத்துல மீன ராசி, காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது வீடு வந்து மீன ராசி, அது நீர் ராசி.
ம் ம் ம்.
அதுல வந்து 6 கிரகங்கள் ஒன்னா சேருது.
ஓ.
அப்படி அது சேரும்போது கொஞ்சம் கஷ்டமான காலம்தான் உலகத்துக்கே அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
போன தடவை 2019ல அந்த மாதிரி வந்துச்சு. தனுசு ராசியில வந்து 6 கிரகங்களின் சேர்க்கை வந்துச்சு 19 எண்டுல.
ம் ம்.
அது ஒரு 3 மாசத்துக்குள்ளே உலகம் ஃபுல்லா கோவிட்னால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அப்பதான் கொரோனா. ம்
அதே நம்ம எல்லாம் பார்த்தோம்.
ம் ம்
அது வந்து காற்றுனாலதான் பரவுச்சு. அதே மாதிரி இப்பயும் அந்த நீர் கிரகத்துல 6 ராசிகள் சேருது.
ம்
சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, ராகு இவ்வளவும் ஒரு கிரகத்துல சேருது.
ம் ம்
சனி ராகும் சேரும்போது இந்த மாதிரிதான் நீருனாலையும் காற்றுனாலையும் நிறைய அழிவுகள், அப்புறம் நெருப்புனாலையும் நிறைய அழிவுகள் சந்திக்க வேண்டி வரலாம்.
ம் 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 ம்.
பூமியில ஒரு மாற்றம் நிச்சயம் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
இது வந்து ஒரு இதோட ஆரம்பம்.
ம்.
ஆரம்பம் ஏற்கனவே நடந்துருச்சு. நில அதிர்வு எல்லாம் பார்த்திருப்பீங்க மியான்மர்ல.
கரெக்ட்.
நிலமும் அஃபெக்ட் ஆகுது, தண்ணியாலையும் ஓவரா மழை பெய்யும்.
ம் ம்
அது ஒரு முறைப்படி சேர்த்து வச்சு நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்
ஆனா அது பண்ண மாட்டாங்க. கடல்ல வீணா மழை பெஞ்சு போற மாதிரி இருக்கும்.
ம்
நெருப்புனாலையும் வெப்பமும் காலநிலை மாற்றத்தினால வெப்பம் கூடிடுச்சு பாக்குறோம் இல்லையா?
ம்
இந்த தடவை அந்த வெப்பமும் அதிகமா இருக்கும், காற்றோட வேகமும் அதிகமா இருக்கும். மொத்தத்துல பஞ்சபூதங்கள் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கிறது. மனுஷங்கள் ஏற்கனவே அப்படி பண்ணிட்டாங்க, பஞ்சபூதங்களுக்கு துரோகம் பண்ணாங்க இல்லையா?
ம்
எல்லாத்தையும் மாசுபடுத்தினாங்க. நிலம், நீர், காற்று எல்லாத்தையும் மாசுபடுத்தினாங்க. இப்ப அது மறுபடியும் நம்ம அனுபவிக்கிற மாதிரி வருது.
ம் ம்.
சுயநலம் அதிகமாக அதிகமாக மற்றதுலயும் சுயநலத்தை காட்டுறாங்க, அது பஞ்ச தத்துவத்திலையும் காட்டுறாங்க.
பஞ்ச தத்துவத்திலயும் காட்டினாங்க.
அது திருப்பி கொடுக்குது நமக்கு. ம்.
ஆமா, நியூட்டன்ஸ் லா மாதிரி every action has equal and opposite reaction மாதிரி கர்மத்தின் விதியும் அதே தான்.
ம். ம்.
நம்ம என்ன பண்ணோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். பஞ்ச தத்துவத்துக்கு கஷ்டத்தை கொடுத்தோம், இப்போ பஞ்ச தத்துவம் அது பதிலடி கொடுக்குற மாதிரி அமையுது.
ம். ம்.
இயற்கையாவே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ ம், சொல்லுங்க.
நிறைய ஐஸ், ஆமா, ஐஸ் எல்லாம் உருகிக்கிட்டு வருது, பனிமலை எல்லாம் உருகிட்டு வருதுங்கும் போது பூமியிலயும் உள்ளே இருந்து அந்த எரிமலை குழம்பெல்லாம் வெடிக்கும் போது மொத்தத்துல அது ஒரு சூடான இதுக்கு மாறுது பூமி.
ம். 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 கரெக்ட். வெப்பம் அதிகமாக.
அதே மாதிரி மழையும் ஓவரா இருக்கும்.
ம். கரெக்ட். இப்பயே நிறைய தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா.
நல்ல செய்தி எதுவுமே இல்லையா இந்த வருடத்திற்கு?
நல்ல செய்தி இருக்குன்னா மருத்துவத்துறையில இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு நல்லா.
ஆமா, நோய் வந்தா மருத்துவத்துறைக்கு லாபம்.
சயின்ஸ், ஆமா,
சரி. ம்.
அதுல நிறைய கண்டுபிடிப்பு வருது. அப்புறம் ஏஐ டெக்னாலஜி அந்த மாதிரி டெக்னாலஜி சயின்ஸ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ம். ம்.
பெண் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, பெண்கள் நல்லா படிப்பாங்க.
ம். ம்.
பெண்களோட முன்னேற்றம், அவங்க நல்ல ஒரு தொழில் துறையிலயும் முன்னேறி வருவாங்க. பெண்கள் வந்து எல்லா எல்லா விதத்துலயுமே முன்னேறி வருவாங்க.
ம்.
அப்புறம் அவங்களுக்கு எதிரான குற்றங்களும் ஜாஸ்தியாகும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகளும் ஜாஸ்தியாகும்.
ம்.
அரசியல் தலைவருக்குள்ளேயும் கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்களுக்குமே போட்டி பொறாம கொஞ்சம் கஷ்டமான காலம்தான் அரசியல் தலைவர்களுக்கு.
ம். ம்.
மொத்தத்துல அவங்கவுங்க கொஞ்சம் நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன இடத்துல கொஞ்சம் செடிகளை போட்டு நம்ம அவங்கவுங்களுக்கு நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம கொஞ்சம் அமைதியா பொறுமையா போனோம்.
சரி.
வாயை விட்டுறாம, எதுலயுமே வாயை விட்டுறாம பொறுமை அமைதியை கடைபிடிச்சா கொஞ்சம் ஈஸியா இந்த கஷ்ட காலத்தையும் கடந்து போகலாம்.
ம். ம். ஸோ அப்ப எல்லா ராசிக்காரங்களுக்கும் இப்ப சனி தான் இந்த வருஷம்.
ஆமா.
அதனால ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா.
ஓகே.
உலகத்திலயுமே அமெரிக்கா அந்த சைடு எல்லாமே இப்போ கஷ்டப்படுறத பாத்துட்டு இருக்கிறோம் நம்ம. காட்டு தீ வந்துட்டு இருக்கு. அடுத்தது இந்த ட்ரேட் வார், அது வேற. ஏற்கனவே கொஞ்சம் வார் ரெண்டு இடத்துல நடந்துட்டு இருக்கு, அதுவும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும்.
ம். ம்.
ட்ரேட் வார் வேற ட்ரம்ப் வந்ததுல இருந்து அதுவும் வேற பொருளாதார ஏற்ற இறக்கம், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போறது, அப்புறம் எதுவுமே ஸ்டெபிளைஸ் ஆகாம மக்கள்லாம் அதுல எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி வருது.
ம்.
இதெல்லாமே விட்டுட்டு இறைவனோட பாதத்தை பிடிச்சா கொஞ்சம் அமைதி கிடைக்கும்.
எல்லாம் மனிதர்களுடைய அகங்காரம் உச்சத்துக்கு போகுது. உலக தலைவர்கள் நீயா நானான்ட்டு அந்த ட்ரேட் வார்ல ட்ரம்ப்பும் விட மாட்டுறாரு, மத்தவங்களும் போட்டிக்கு ஏட்டுக்கு போட்டியா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. சைனா சைனாவும் ஆமா ஆமா போட்டிக்கு வந்துகிட்டு இருக்கு.
ம். கரெக்ட். அவர் எதிர்பார்க்காததான் நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
ம்.
ஆன்மீகத்துல எல்லாம் நிறைய பேர் ஆன்மீகத்துல இறங்குவாங்க. ஆனா ஆன்மீக குருக்கள்லயே ஒரு பெரிய தலைவர்கள்லாம் போகிற மாதிரி காலகட்டம் வருது.
ம். ம். ம்.
ஸோ இப்போ கூட ஒரு கிறிஸ்தவ மத போதகர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க.
பெரிய இது.
ம்.
பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னா, அது முஸ்லீம் நாடு இல்லையா? ஸோ யூதர்கள் கடையை உடைக்கணும்ன்ட்டு அந்த பெரிய பெரிய ஃபேமஸான மெக்டொனால்ட், இந்த மாதிரி பீஸா ஹட், டோமினோஸ் இதெல்லாம் உடச்சிட்டு இருக்காங்க.
ம். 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 ஆஹா. ம். ஓ!
ஆல்ரெடி உள்நாட்டு கலவரம் நடந்துட்டு இருக்கு. ஸோ கலவரம் ஆரம்பிச்சிச்சுன்னா எதுவுமே ஓயாது போல இருக்குது.
ம்.
சிரியால ஆரம்பிச்சது நடந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
இப்போ பங்களாதேஷ்ல ஆரம்பிச்சு நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாமே பாரதத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்குது எல்லாம். இந்த சைடு பாகிஸ்தான்ல உள்நாட்டு கலவரம் வந்தது, இந்த சைடு ஸ்ரீலங்கால வந்தது.
ம். ம்.
ஸோ எந்த நேரம் பாரதத்துல வருமோன்ற மாதிரியே இருக்கு. ஏன்னா மூணு பக்கமும் வருது பாருங்க.
ஆமாமா.
இங்கேயும் வர்றதுக்கான
ஆனா தொழில்துறையில பாரதம் கொஞ்சம் முன்னேறி வரும் தொழில. ஏன்னா அங்க அமெரிக்காவும் யுஎஸும் இது சைனாவும் தான் ரொம்ப ட்ரேட் வார் போயிட்டு இருக்கு இல்லையா?
ம், ம்,
அப்ப கொஞ்சம் இந்தியா பரவாயில்லன்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாம் இந்தியா பக்கம் வருவாங்க.
ம்.
அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ற மாதிரி வரும்.
கரெக்ட். இப்ப ரஷ்யா அமெரிக்கா பிரச்சனையிலே வந்து ரஷ்யாவுக்கு பொருளாதார தடை விதிச்சிட்டதுனால ரஷ்யா கிட்ட பெட்ரோலை வாங்கி இந்தியா லாபம் வச்சு அமெரிக்காவுக்கே விக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
சோ இந்தியாவுக்கு அதுல ஒரு வாய்ப்பு வருது சந்தையில.
<laughs> வாய்ப்பு. அதே மாரி இப்பயும் ஒரு வாய்ப்பு தான்.
ம்.
இந்த ட்ரேட் வார்லயும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட். அப்ப எல்லாரு கூடயும் நண்பனா இருக்கிறது எவ்வளவு முக்கியம் பாருங்க.
ஆ. ஆ.
இல்ல நண்பனா இருக்கும் போது தானே முடியுது.
ஆமா.
இல்ல நான் ஏதோ ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுப்பேன்னா இன்னொருத்தர்கிட்ட பேசாம இருந்தா நம்மளும் சேர்ந்து பாதிக்கப்படும்.
ம். ஆமா.
நட்பா இருக்கிறது எவ்வளவு அவசியமானதுன்றதை இந்தியா நிரூபிச்சுட்டு இருக்குது.
ம். ம்.
எந்த நாட்டையுமே பகைச்சிக்கிறது கிடையாது இல்ல.
ஆமா. ம். அந்த அமைதி, பொறுமை.
சோ அது ஒரு
சாதாரண மனுஷங்களுக்குமே அந்த அமைதி, பொறுமை தான் இப்ப கை குடுக்கும்.
கரெக்ட்.
சட்டுன்னு சில விஷயங்களுக்கு டென்ஷன் ஆகுறது, கோவப்பட்டு வார்த்தைய விட்டுட்டா, அதுவே அவங்களுக்கு பயங்கர கஷ்டத்த குடுக்கும்.
பிரச்சனை ஆயிடும். கரெக்ட்.
இதுவும் கடந்து போகும்ன்ற மாரி 2019 கடந்து வந்துட்டோம் இல்லையா?
ம்.
அதே மாரி இதையும் கொஞ்சம் பொறுமையா, அமைதியா இருந்து, பணிவா இருந்தா அதையும் கடந்து போகலாம்.
கரெக்ட். கரெக்ட். ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப மறுபடியும் கொரோனா மாதிரி ஒரு நோயே வந்தாலுமே கூட நாம இறந்தா மறுபடியும் பிறக்க போறோம். ஆனால் எந்த குணத்தோட பிறக்கிறோம் அது ரொம்ப முக்கியம் இல்ல.
ம்.
சோ இப்ப அசுர குணத்தை வெளிப்படுத்திட்டோம்னா அசுர குணம் உள்ள இடத்துல போய் பிறந்துருவோம்.
ஆமா.
முடிஞ்சு போச்சு.
ம்.
அந்த ஒரு செகண்ட் கோபப்பட்டதுக்கு அடுத்த ஜென்மம் ஃபுல்லா மாட்டிக்குவோம்.
ஆமா.
சோ என்ன ஆனாலும் அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ.
ஏன்னா திரும்புற பக்கமெல்லாம் அகங்காரத்தினால வாயை விட்டு தான் மாட்டுறாங்களே எல்லாருமே.
முக்கியமானது. ஆ. ஆமா. ம்.
தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலும் சரி, நாடுகளுக்கு இடையில யுத்தமும் சரி, எல்லாமே பொறுமையின்மையினால வர்றதுதான்.
ம். ம்.
பொறுத்தார் பூமி ஆளுவார்.
இப்ப இந்த நீர் ராசியில வேற இப்படி 6 கிரக சேர்க்கை நடக்குது.
ம்.
அப்புறம் 4 குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இதுவுமே இப்ப மே மாசம் வரப்போகுது, அடுத்த மாசம்.
ம். ம்.
ராகு கேது பயிற்சியும் வரப்போகுது. சனி பயிற்சி ஆல்ரெடி மார்ச் எண்டில் ஒண்ணு வந்துருச்சு. 2 பஞ்சாங்கப்படி சொல்றாங்க. ஒரு பஞ்சாங்கப்படி இந்த இதுல வந்துருச்சு, மார்ச் எண்டில் வந்துருச்சு. இன்னொன்னு வந்து நவம்பர்ல தான் வருதுங்கிறாங்க. ஆனா ஆல்ரெடி வந்துட்ட மாதிரி தான். சனி பயிற்சி வந்த அன்னைக்குதான் மியான்மர்ல ஏதோ அந்த இதெல்லாம் நிலநடுக்கம் வந்தது, சோலார் எக்லிப்ஸ் வந்தது, அதெல்லாம் வந்தது. குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் மே மாசம் வரப்போகுது. இனிமேதான் 4 பயிற்சியும் இந்த வருஷம் வருது. அப்புறம் இந்த நீர் ராசியில இவ்வளவும் சேர்றதுனாலதான் ஆல்ரெடி கடல்ல இருந்து புதுசு புதுசா விலங்கினங்கள்லாம் வெளியில வந்துகிட்டு இருக்கு, நம்ம பாக்குறோம்.
ஆமா, கரெக்ட்.
இது வரைக்கும் கிடைக்காத விலங்கினங்கள்லாம் மேல வந்துகிட்டு இருக்கு. கடலும் கொஞ்சம் ஆட்டம் காணுது. சுனாமி, பூகம்பம் இது மாதிரி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு.
ஆமா, ஏற்கனவே நிலநடுக்கம், அந்த பிளேட் எல்லாம் நவுறுது அப்படின்றாங்க.
பிளேட் நகர்ந்துகிட்டு இருக்கு.
குறிப்பா இந்தியா பிளேட்டு உரசுறதுலதான் இவ்வளவு ஆகுது.
ம்.
ஏன்னா கடவுள் கொடுக்குற ஞானத்தின்படி இன்னும் கொஞ்சம் வருடத்துல இந்த பூமி குறிப்பா பாரத பூமி சொர்க்கமாக போகுது. சொர்க்கமாகுதுன்னா எல்லாமே அழிஞ்சுதான் ஆகணும்.
ம்.
சோ அழிவு வருது.
ஆ.
இது வந்து ராமாயணத்திலே ஒரு சூப்பரான ஹிண்ட் இருக்கும். என்னன்னா, கும்பகர்ணன் ராவணனுடைய தம்பி வந்து 6 மாசம் தூங்குவான், 6 மாசம் முழிச்சிட்டு இருப்பான்.
ம். ம்.
சோ அதுலயும் குறிப்பாக வந்து அவன் வந்து ஒரு தடவை தான், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை தான் எழுந்திருப்பான். அப்படி ஒரு வரம் வாங்கின மாதிரி அந்த கதைப்படி இருக்கும்.
ஆ.
அப்ப அவனுக்கு அந்த தூக்கம் கலையும் பொழுது, லைட்டா தூக்கம் கலையும் போதே பார்த்தா பூமியெல்லாம் அதிரும், அதுல காட்டியிருப்பாங்க.
ம். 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 <laughs> ம்.
ஸோ உண்மையிலே அந்த கும்பகர்ணன் பிரம்மகுமாரிகள் ஞானம் கிடைச்ச பிறகுதான் தெரியுது, அது நாம தான். நாம தான் வந்து அரைக்கல்பம் தூங்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
சோ இந்த 5000 வருட காலச்சக்கரம் தான் ஒரு கல்பன்றது. இதுல முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். சொர்க்கத்துல முழிச்சிட்டு இருக்கிறோம். அதாவது ஆத்மான்ற உணர்வுல இருக்கிறது தான் முழிச்சிட்டு இருக்கிறது. அதனால அங்க எந்த துக்கமும் இருக்காது.
ம்.
அடுத்த அரைக்கல்பம், அடுத்த 2100 வருடம் இதே பூமி நரகமாகுது. அப்ப நம்ம தூங்கிடுறோம். காரணம் உடம்புன்ற உணர்வுக்கு வந்துடும். ஸோ ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது.
ம்.
அதுதான் கண் வழியா பாக்குது, வாய் வழியா பேசுது, எல்லா காரியத்தையும் உடல் மூலமாக செய்யறது, யோசிக்கிறது உட்பட. ஏன்னா ஆத்மாலதான் மனம் புத்தியா இருக்கு, பிரெயின்ல கிடையாது. அதனால்தான் ஒரு சிலருக்கு முன்ஜென்ம ஞாபகம் வருது. முன்ஜென்மத்தை உடம்ப தான் எரிச்சாச்சு, பிரெயின்ல பதிவா இருந்தா எப்படி உங்களுக்கு ஞாபகம் வரும்? ஸோ அப்ப ஆத்மாலதான் இருக்குதுன்னு கன்ஃபார்ம் ஆகுது.
ஆ.
சோ அந்த ஆத்மான்ற உணர்வுல இருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கும்போது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்கள் இருக்காது.
ம்.
ஏன்னா இந்த அசுர குணத்தை செயல்படுத்தும் பொழுதுதான் பாவம் சேருது. அந்த பாவம் அதிகரிக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள், மொத்தத்துல நம்ம அனைத்தையும் இழக்கிறோம்.
ம்.
சொர்க்கத்திலிருந்த இருந்த அழகான உடல், ஆரோக்கியமான உடல், அளவற்ற செல்வம், குறிப்பா நல்ல தெய்வீக குணங்கள் எல்லாத்தையும் இழக்கும் போது என்ன ஆகுதுன்னா இயற்கையும் மோசமாகுது. சொர்க்கத்துல வந்து எந்த விதமான இயற்கை சீற்றமும் இருக்காது, சதா காலமும் வசந்த காலம்.
ம்.
இப்ப நம்ம கற்பனைக்கே எட்டாதது. அது எப்படி எப்பவுமே அப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும்ன்றாரு கடவுள்.
ம்.
இப்பதான் இப்படி மாறிடுச்சு. இப்ப மனிதர்கள்
பூமியும் இப்ப ஆமா, 23 டிகிரி சரிவா தானே இருக்கு பூமி. அப்போ வந்து 0 டிகிரிக்கு வந்துருது. அதனாலதான் சதா வசந்த காலமா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
கரெக்ட். இப்ப
கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டம் கண்டு இப்ப 23 டிகிரிக்கு வந்திருக்குது. ஆமா.
கரெக்ட். இப்ப சில வருடங்களாகவே மனிதர்கள் எதை நம்பிட்டு இருக்கிறாங்க, இந்த சீசன்ல இது நடக்கும், அதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. மழை, அதாவது காலம் தவறி மழை பெய்யுறது, இதெல்லாம் நடந்துச்சு.
ம்.
இப்ப வருஷம் ஃபுல்லா பெய்ய வேண்டியது மொத்தமா சேர்த்து ஒரே நாள்ல பெய்யுது.
ஆமா.
அதுவும் பாலைவனத்துல பெய்யுது இல்லையா?
ஒரே நாள். ஆமா.
சவுதி அரேபியா, அபுதாபி போன்ற இடங்கள்லாம் வெள்ளம் வருது.
ம். ம். ம்.
மழை பெஞ்சிட்டு இருக்க இந்த இடங்கள், காடுகள், வருஷம் ஃபுல்லா தண்ணி ஓடுற நதிகள்லாம் வத்தி போகுது. அப்படியே மாறுது.
ம்.
ஏன்னா இந்த சொர்க்கத்துக்கு அது தயாராகுது, அந்த ஆட்டம் காண்றது தெரியுது.
மாறுது. ம்.
ஏன்னா இப்ப இறைவன் இந்த கடைசி 100 வருடம் வந்து ஞானத்துக்கு கொடுக்கிறார். செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி நான் இருக்கிறேன், அங்க இருந்து தான் நான் வந்திருக்கிறேன்ட்டு ஒரு வயோதிகர் உடல்ல வந்து சொல்றாரு. அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறோம். அவர் தான் இந்த காலச்சக்கர ரகசியத்தை சொல்றாரு. ஆனா இந்து மதத்தின்படி இது லட்சக்கணக்கான வருடம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால மனிதர்கள் அதை பற்றி கவலை இல்லாம இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா கடவுளே உலகம் அழியறதுக்கு 100 வருடம் முன்பு தான் வருவாரு. அவர் வந்து 90 வருஷம் முடிஞ்சிச்சு. அப்படின்னு அர்த்தம், கிட்ட நெருங்கிட்டோம்.
நெருங்கிடும்.
நெருங்கிட்டோன்றதுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் தான் இந்த இயற்கை சீற்றங்கள் பயங்கரமா நடக்கிறத பாக்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா இங்க இறைவன் கொடுக்கிற ஞானம் என்ன, மீண்டும் ஆத்மான்னு உணரணும். அதுக்கு சக்தி இல்லை, அதுக்குதான் இறைவனை நினைக்கிறோம். ஏன்னா அவர் எப்பவுமே தேகமே எடுக்கிறது கிடையாது. சொர்க்கத்துல வர்றதே கிடையாது, நரகத்திலயும் வர்றது கிடையாது. கடைசி 100 வருடம் இந்த ஞானத்தை கொடுக்கறதுக்காக ஒரு வயோதிகர் உடல்ல வர வந்து உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைச்சீங்க. அவரை தான் அல்லாஹ் பரமபிதான்றோம். அவரை எந்த அளவுக்கு நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகும், சக்தி நிரம்பியதாகும். ஆனால் அவர் சொன்னா கூட மீண்டும் மீண்டும் உடல் உணர்வுலேயே வந்து புலனின்பத்திலேயே மயங்கி மயங்கி கிடப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் எழுப்புறாரு, மறுபடியும் மறுபடியும் தூங்கி கொஞ்சம் கொஞ்சமா எழுந்திருக்கிறோம். நம்ம எழுந்திரிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து எல்லாமே, ஏன்னா கடவுள் இந்த ஞானத்தை 1936 கொடுக்குறாரு. அப்பவே உலக போர் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ அங்க அது வந்து Trailer, அது ட்ரெய்லருன்ற, அது சும்மா இந்தியா பாகிஸ்தான் அப்ப ரத்தாறு ஓடினதெல்லாம் ஒரு டீசர் தான்.
Second world war. ஆ. ம். ம். ம்.
மெயின் பிக்சர் இறுதியில தான் வரும்ன்றது.
ஆ.
ஸோ இப்ப இந்தியாவை சுத்தி நடக்கிறத நாம பாக்குறோம். இந்தியாவிலையும் மணிப்பூர் போன்ற இடங்கள்ல நடக்கிறது இந்தியாவுக்குள்ளேயுமே வர ஆரம்பிச்சிருச்சு. பட் அது இன்னும் பரவல.
ஆமா. ம்.
அது திடீர்னு எப்ப வேணாலும் பரவும். இப்பயே அடிக்கடி அந்த மத கலவரம் எல்லாம் எட்டி பாக்குது. இப்ப கூட நார்த் இந்தியால எங்கேயோ நடந்துச்சு, மத கலவரம் நடந்துச்சு.
ம். ஆமா.
ஒரு சினிமாவனால எவ்வளவு மனிதர்கள் பலகீனமா இருக்கிறாங்க பாருங்க.
ம்.
ஒரு படம் இத்தனைக்கும் இப்ப யாரும் தியேட்டருக்கு பழைய மாதிரி கூட்டமாவும் போறது கிடையாது.
ம்.
அதுக்கே ஒரு படத்துல வந்து அவுரங்கசீபோ யாரோ ஒருத்தர் இந்துக்களை தப்பா நடத்திட்டாருன்னு அந்த படத்துல காட்டிட்டாங்க, சவ்வான்ற ஒரு படத்துல. அத பார்த்துட்டு பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
அந்த பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தெரிந்து இன்னொரு மதம் போய் குண்டு போட்டு போயிடுச்சு. அது பெரிய கலவரம் ஆயிடுச்சு. ஸோ அப்ப எல்லாத்துல இருந்தும் விலகி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதுக்கு என்னது, நான் இந்த மதத்தை சார்ந்தவன், இந்த இனத்தை சார்ந்தவன், இந்த மொழியை சார்ந்தவன், இது எல்லாமே உடம்பு வச்சுதானே வருது.
ம். ம்.
நீ உடம்பே கிடையாது, ஆத்மான்ற.
ம்.
ஆத்மாவுடைய வீடு இங்க இருக்குது, இங்க கிடையாதுன்ற இல்லையா? பரந்தாமத்துல இருந்து வந்திருக்கிற நீ அங்க வரணும். இந்த பூமிக்கு உனக்குமே சம்மந்தம் கிடையாது. இது ராவண ராஜ்யம்.
ஆக்சுவலா இதான் ஏலியன்ஸ், நம்ம தான் ஏலியன்ஸ், மேலேருந்து தான் வந்திருக்கிறோம்.
நாம தான் ஏலியன்ஸ், அங்க இருந்து வந்திருக்கிறோம்.
ஆத்மாக்கள்லாம் மேலேருந்து வந்திருக்கு.
கரெக்ட். சோ இப்ப நம்ம மேல போயிடணும். போயிட்டு இதே பூமி சொர்க்கமான பிறகு வரலாம். இப்ப புத்தினால அங்கே இருங்கன்றது, இங்க இருக்கிறதுக்கும் எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்ற உணர்வுல இருக்கிற வரைக்கும் நாம தப்பிச்சிடுவோம், இல்லாட்டினா மாட்டிக்குவோம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. சோ அப்ப இந்த ஞானம் கேட்க கேட்க நம்ம எழுந்திருக்கிறோம் பாருங்க. இப்ப கடவுள் சொல்றாரு, நீங்க எழுந்திருக்கும் போது யுத்தம் ஸ்டார்ட் ஆகும், அப்படியே அலட்சியமா படுக்கும்போது மறுபடியும் நின்னுடுன்ற.
ம்.
இது உலகத்துக்கு நல்ல செய்தி மாதிரி இருக்கும் போர் நிக்கிறது.
ம்.
ஆனா போர் நின்னாலும் மனிதன் துக்கம் நிக்க போறது இல்லையா, அது அதிகரிக்க தானே போகுது. கொரோனா போயிடுச்சு, மனிதன் துக்கம் போயிடுச்சா? அது அப்படியே தான் இருக்கு.
இல்ல. ம்.
சோ அப்ப இந்த உலகத்துல இருந்து தப்பிச்சு போறதுதான் நமக்கு உண்மையான சந்தோஷம். தப்பிச்சு எங்க போறது?
ம்.
இங்க இருந்து நீங்க அமெரிக்காவுக்கு போகலாம், ஆப்பிரிக்காவுக்கு போகலாம், பக்கத்துல எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். ஆனால் எங்க போனாலும் துக்கம் தான் இருக்குதுன்னும் போது எங்க போவீங்க?
ம்.
அப்ப அடுத்த யுகம் வர்ற வரைக்கும் மேல போயிடும். அது சீக்கிரமா வந்துடும். ஆனா அதுக்கு முன்னாடி உலகம் மோசமாகும் போது மீண்டும் நாம இங்க பிறந்துடக்கூடாது.
ம்.
இப்ப இறைவன் நினைவிலே இருந்து ஆத்மா தூய்மை ஆயிடுச்சுன்னா ஆத்மா எஸ்கேப் ஆயிடும்.
ம்.
சொர்க்கம் ஆன பிறகுதான் பிறவிடும். சோ அதனால இப்ப நம்ம வந்து அங்கங்க சண்டை ஆரம்பிக்குது நிக்குது ஆரம்பிக்குது நிக்குது அப்படின்னாலே நாம இன்னும் முயற்சி பண்ணலைன்னு அர்த்தம். தீவிர முயற்சி பண்ணும்போது நிக்க, ஆனா இப்ப தீவிர முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன் போரும் நின்ன மாதிரி தெரியல, புதுசா உக்ரைன் போர் அதுவும் நிக்கிற மாதிரி தெரியல, இன்னும் அதிகமாகும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ட்ரம்ப் கூட இன்னும் 2 மந்த்ஸ் தான் ஏதோ டைம் கொடுத்திருக்காரு ஈரானுக்கு இந்த பேச்சுவார்த்தைக்கு இதுக்கு எல்லாமே.
கரெக்ட். ஸோ என்ன பண்ண போறாங்க தெரியல. ஏன்னா யாருமே சலிச்சவங்க கிடையாது அசுர குணத்துல.
ம்.
நீ பெரிய அசுரனா நான் அதை விட பெரிய அசுரன். ஆனா இங்க அசுரனா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அமைதியா இருக்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா அமைதியான உலகம் அமைதியின் மூலமா தான் கிடைக்கும். ஆயுதத்தை வச்சு நீ அமைதியா இருனா எப்படி கிடைக்கும் இல்லையா?
ம். ம்.
அப்ப அவனுக்கு பயம் வந்துடும். பயம் வந்துச்சுன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் அவனை அழிக்கணும்னு நினைப்பான்.
ஸோ இது எது வேணாலும் நடக்கும், நம்ம பார்க்க தான் போறோம்.
ம்.
ஆனால் வெற்றி, இறுதி வெற்றி யாருக்கு கிடைக்கும்? அமைதியா இருக்கிறவங்களுக்கு. அதுதான் சத்தியமேவ ஜெயத்தேன்ட்டு நம்ம தேசிய கொடியில நேஷனல் எம்பளத்துக்கு கீழே போட்டிருக்கிறதோட உண்மையான அர்த்தம்.
ம். ம்.
வாய்மையே வெல்லும். இங்க வாய்மைன்றது இறைவனுடைய வழிப்படி நடக்கிறது.
ம்.
அதுதான் சத்திய வழி, அதுதான் அமைதியின் வழி.
ம்.
அப்ப அமைதியா இருக்கணும்னா இறைவன் நினைவிலே இருக்கணும்.
ம்.
நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன்னு வார்த்தையில சொல்றேன் பாத்தீங்களா, இப்பதான் அது நிஜத்தில் இருக்க வேண்டிய தருணம். நிஜமாகவே சிவனை நினைச்சிட்டு இருக்கிறது. சிவனை நினைக்காம அமைதி வரவே வராது. எல்லாருக்குள்ளும் கொஞ்சம் ஏதாவது ஒரு ட்ரிகர் இருக்கும், அது தூண்டிடும். அது தூண்ட விடாம இருக்கணும்னா அப்படியே மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டா மாதிரி புத்தியினால புடிச்சிக்கணும்.
ம். ம்.
வாயே திறக்க மாட்டேன், அமைதியா இருப்பேன்ட்டு நீங்க சொன்ன மாதிரி. ஓகே சிஸ்டர், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கத்தி எடுத்தவன் கத்தியாலதான் அழிவான்ற மாதிரி நம்ம அதுக்கு இதுக்கும் பதில் பதில் போர் செஞ்சுக்கிட்டே இருந்தா அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. அமைதியாலதான் வெல்ல முடியும்.
கரெக்ட்.
இறைவனா அததான் சொல்றார். சயின்ஸ் சக்தியே சைலன்ஸ் சக்தி தான் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இறுதியில எல்லா மதங்களிலுமே இறைவன் வருவார், இரண்டாம் வருகை, இயேசுவின் இரண்டாம் வருகை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மதத்திலயுமே அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கல்கி வரப்போறாரு, ஷம்பாலாலதான் வரும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய.
கரெக்ட்.
இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் எல்லா மதங்களுமே அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இறைவன் எப்ப வருவாரு, எப்ப விடிவு காலம் வரும், அந்த மாதிரி எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வருவாரு.
எல்லாருக்குள்ளேயும் அந்த எண்ணம் வருது பாருங்க. அது எந்த மதமா இருந்தாலும் அந்த எண்ணம் ஒன்னா இருக்குது எல்லாருக்குமே.
கண்டிப்பா.
கடைசியில வந்துட்டாரு, ஆனா வெளியில தெரியல. அதான் வெளிப்படுற நேரம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படும் போது இதெல்லாம் சேர்ந்து வரும்போதுதான் மக்கள் நம்ப முடியும்.
சரிங்க.
இன்னும் நிறைய பேர் நம்பாம இருக்கிறாங்களே.
கரெக்ட். கோடியில ஒருத்தருக்கு தான் இந்த ஞானம் கிடைக்கும். ஸோ கிடைத்தவர்கள் நல்லா ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அது ஏன்னா சொர்க்கத்துல கம்மியான பேர் தானே வரப்போறாங்க.
ம். ஆமா.
இங்க மெயின் வந்து ஆத்மான்னு ஒண்ணு வந்து பரமாத்மாவை நினைக்கணும். இறைவன் கொடுக்கிற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமா கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்ல இருக்கு. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். சாரம் இதுதான். நான் உடம்பே கிடையாது, வெறும் ஒளிப்புள்ளி. என்னுடைய அப்பா சிவன் ஒரு ஒளிப்புள்ளி. செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி அவரை நினைச்சுக்கிட்டே எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா மறந்துகிட்டே தான் இருக்கும். திரும்ப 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 நினைச்சு நினைச்சு அவர் நினைவில்லாமல் அந்த காரியம் ஸ்லோவானாலும் பரவாயில்ல, நினைவு கட்டாகாம பாத்துக்கோங்க. ஏன்னா அதான் பாதுகாப்பு இல்லையா? இப்ப கிராமத்துல எல்லாம் வேலை செய்ய போறாங்கன்னா கையில கம்பு வச்சிருப்பாங்க. திடீர்னு பாம்பு வரும், இல்ல ஏதோ ஒண்ணு வரும்ட்டு. வேலை செய்யற மும்முரத்துல அந்த பாதுகாப்புக்கான விஷயம் கையில இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
அதே மாதிரி இங்க பாதுகாப்புக்கான கவசமே இறைவனுடைய நினைவு தான்.
ம்.
அந்த நினைவு தான் உங்களுக்கு கொடை மாதிரி பாதுகாப்பு கொடுக்கும்ன்ற. அதனாலதான் இந்து தெய்வங்கள் தலையில கொடையை புடிச்சுக்கிட்டு ஊர்வலத்துக்கு எடுத்துட்டு வராங்க.
ம். கொடை. ஆமா.
ஊர்வலம் கோயில்ல இருக்கும்போதுமே கூட பாத்தீங்கன்னா இப்ப பிள்ளையாருக்குள்ளும் கொடை இல்லாம வாங்கிட்டே வரமாட்டோம்.
ஆமா.
இல்லையா? கொடை இருந்தாதான் பிள்ளையார்.
இந்து தெய்வங்கள் கையில இருக்க ஆயுதங்களும் அதேதான்.
ம். ம்.
நமக்குள்ள இருக்கிற அசுர குணத்தை வெட்டுறதுதான். வெளியில சண்டை போடுறது கிடையாது.
ம்.
நமக்குள்ள இருக்கிற அசுர குணத்தை தலை தூக்காம வெட்டுறதுதான் இந்து தெய்வங்கள் கையில ஆயுதங்கள் வச்சிருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஆத்மாவோட இயற்கை குணமே அன்பு, அமைதி, சுகம், தூய்மை, ஞானம், சக்தி, ஆனந்தம்.
ம். ம்.
இந்த 7 குணம் தான் ஆத்மாவோடது. அதை இப்ப நம்ம கொண்டு வந்துட்டோம்னா சத்தியுகத்துல நம்ம பிறந்துருவோம். இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம் கலியுகத்துல.
ம்.
கலியுகம் முடியறதுக்கு இன்னும் ஒரு 11 வருஷம் தான் இருக்கு. அது தெரியாம ஏதோ ஒரு ஆயிரக்கணக்கான வருஷம் இருக்கு, லட்சக்கணக்கான வருஷம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
இதே மாதிரி இந்த லெவல்ல போயிட்டு இருந்தா அத்தனை ஆயிரக்கணக்கான வருஷத்தை தாங்க முடியுமா? அதை யோசிச்சு பார்க்க மாட்டேன்றாங்க. அத்தனை லட்சத்தெல்லாம் தாங்க முடியுமா? இப்போ ஒரு 50-60 வருஷத்துக்குள்ள இவ்வளவு மாற்றம் இருக்கு.
ம். கண்டிப்பா.
இதே மாதிரி இந்த ஸ்பீட்ல போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஆக்சுவலா இப்ப நடக்கிற விஷயம் தான் ராமாயணம், மகாபாரதம், Quran, Bible எல்லாமே. இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது. இதுல ரொம்ப
போன கற்பத்துல நடந்தது.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கிருஷ்ணர் அந்த கடைசி நேரத்துல யாதவ குலமே அவர் முன்னாடி அடிச்சுக்கும் பொழுது அவர் பாட்டுக்கு அமைதியா போய் உட்கார்ந்துருவார். இப்போதைய விஷயம் அமைதியா இருக்கிறவன் தான் இங்க ஜெயிப்பான்.
ம்.
அவர் அமைதியா உட்கார்றதே ராஜ்யத்தை அடையிறதுக்கு தான். ஆக்சுவலா அது நடக்கிறது இப்ப கிருஷ்ணர் கிடையாது. ஆனா கிருஷ்ணருடைய ஆத்மா இங்க சாதாரண மனிதனா இருக்கும். அவர் அமைதியா இருந்தால் அங்க கிருஷ்ணரா மீண்டும் பிறக்கலாம் சொர்க்கத்துல.
ம்.
சோ ஒருத்தர் மட்டும் இல்ல, சொர்க்கத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவசியம் நீங்களும் வரணும், உயர்ந்த பதவி அடையணும் அப்படின்னா இறைவன் நினைவுல மூழ்கு, வேற எந்த கஷ்டமும் கிடையாது. நிறைய பாவம் செஞ்சிருக்கோம், அதுக்கான தண்டனை எல்லாம் இறுதி நேரத்துல கிடைக்கும். ஆனா இறைவனை கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா பாவமே செய்ய மாட்டீங்க. எண்ணத்துல கூட பாவம் செய்யலைன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் இப்ப பாவத்தின் எண்ணம் கூட வரலன்னா நீங்க தப்பிச்சிடுவீங்க. எவ்வளவு ஈஸியான வழி தப்பிக்கிறதுக்கான வழி இல்லையா? இப்ப நிறைய பேர் வந்து தப்பெல்லாம் பண்ணிட்டு போலீஸ் கிட்ட சரண்டர் ஆகி போலீஸ் கண்காணிப்புலேயே இருப்பாங்க. நான் திருந்தி வாழறேன், எதுவும் பண்ண மாட்டேன்ட்டு ஃபுல் அவங்களுடைய தகவல்கள் எல்லாம் போலீஸ்க்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இறைவன் கிட்ட நம்முடைய ஒவ்வொரு செய்தியும் கொடுத்துட்டு இருக்கணும். ஒரு சின்ன அசுர குணம் கூட எனக்கு இன்னைக்கு வரல வரலன்னு தினம் தினம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவர்கிட்ட நிரூபணம் கொடுத்துக்கிட்டே இருந்தா இங்க இருந்து காப்பாற்ற வேண்டியது அவருடைய பொறுப்பு. அவர் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், மனிதர்கள் காப்பாற்ற முடியாது. கடவுள் ஒருத்தர் தான். எல்லா மதத்துக்கும் கடவுள் ஒருத்தர் தான். யாரை நாம சிவன்றோமோ அவங்க அவரைத்தான் அல்லாஹ் பரமபிதான்றாங்க. ஸோ அவரை நினைக்கணும் நினைக்கணும், வேற எதுவும் கிடையாது. மற்றபடி நீங்க என்ன வேலை செய்றீங்களோ செய்யுங்க, ஆனா இறைவன் நினைவுலங்க, இறைவன் கொடுக்குற ஞானம், அந்த முரளியை படிச்சதை அசை போட்டுக்கிட்டே இருக்கு. இதுதான் உங்க குணத்தை மாற்றும் பாதுகாப்பு கவசமாக. ஓம்
Om Shanti. Thank you brother.
Thank you.
Thanks for.
ஆக்சுவலா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, கோயிலுக்கு போனாங்களாம். போகும்போது இப்ப சமீபமா ஒரு வாரத்துக்குள்ள ஏதோ ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்க வந்து இந்த பஞ்சாங்கம் படிச்சாங்களாம், 2000 அதாவது வரப்போற தமிழ் வருஷம் எப்படி இருக்கும்னு. அப்ப இதெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி அழிவு வரும், இது மாதிரி மோசமா இருக்கும், எல்லாமே சொல்றாங்க. சொல்லும்போது இந்த சிஸ்டர் போய் இறைவனை எப்படி நினைக்கிறதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவை, நீ போமான்னு. அவங்களுக்கு பஜனை பாடுறது பிடிச்சிருக்குது, ஆனா உண்மையிலே கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க பிடிக்கல.
<laughs>
என்ன பண்றது அவங்கள?
இவங்களதான் குரான்ல வந்து முனாஃபிக்குன்னு சொல்லப்பட்டிருக்கும்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு கண்ண மறைக்குது.
குரான்ல முனாஃபிக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கும்.
ஆமா.
அது எப்படின்னா, நாங்க கடவுள் மேல அன்பு இருக்குது, ஆனா கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க கூட நீ விரும்பல, அப்புறம் எங்க அன்பு இருக்குது? பைபிள்லயும் வரும் இது.
ஆ. ம்.
இப்ப எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க. அதனாலதான் கடவுள் சொல்றாரு, உங்களை தவிர என் மீது யாருக்குமே அன்பு இல்லைன்ற. ஏன்னா இறைவனை பத்தி தெரிஞ்சாதானே அவர் மேல அன்பே வரும்.
ம்.
இறைவன் ஒருத்தர் தான், வருவது ஒரு முறை தான், ஒருத்தர் உடம்புலதான் வர்றாரு, அவருக்கு பிரம்மன் பேர் வைக்கிறாரு, அவர் வாய் வழியா ஞானத்தை கொடுக்கிறாரு. அதான் பிரம்மகுமாரிகள் மூலமா கிடைக்குது. அதை கேட்கவே மாட்டேன், கேட்டாலும் நம்பவே மாட்டேன்னா நஷ்டம் கடவுளுக்கு கிடையாது இல்லையா? கடைசி நேரத்துல அழுகுறதுனால பிரயோஜனமும் கிடையாது. அதுல இருந்து காப்பாத்துறதுக்கு தான் வர்றாரு. மூழ்கிட்டு இருக்கிறான், நீ மூழ்கிட்டு இருக்கிறப்ப துக்கத்துக்கு காரணம் இந்த 5 விகாரம், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், அதை விட்டுருன்றாரு. இல்ல இல்ல இது ஒண்ணும் துக்கமா இல்லை, யார் சொன்னா அப்படின்னா கடவுள் என்ன பண்ண முடியும்? மூழ்கும் போது தெரியும்.
ம். சரி.
அவ்வளவுதான். Okay, Om Shanti sister. Thank you, thank you.
Om Shanti. Thank you brother.
எல்லோருக்கும் இந்த வருடம் பாதுகாப்பான வருடமாக நீங்க தான் மாத்திக்கணும். இறைவன் நினைவு தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஓம் சாந்தி. Thanks.
Om Shanti.